கண்கள் கலங்காதவங்க கூட இந்த பாடலில் கண்ணீர் கடலாக அப்படி கண்ணீரில் நனைவாங்க. இந்த பாடலை பெருமையாக நான் பதிவிட போகிறேன். ஏன்னா இதை பாடி இசையமைச்ச பாடினவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த மாதிரி பாட்டுகள் வரணும். இந்த பாடலை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இயன்றதை மற்றவங்களுக்கு செய்யுங்க. அதுதான் நான் சொல்லுவேன். நம்ம ராஜா சார் அவங்களோட இசையில் நம்ம லதா ரஜினிகாந்தோட ஒய்ஃப் அவங்க பாடிய ஒரு சிறப்பான பாடல் அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் கடவுள் உள்ளதோர் கருணை இல்லமே, அந்த பாட்டு தாங்க. இந்த பாட்டு எழுதுனது நம்மளோட வாலி ஐயா தான். சிறந்த சொற்கள், எளிய முறையில் ஒரு உன்னதமான படைப்பை இந்த பாட்டில் அவர் எழுதியிருக்காரு. அன்னைங்கிறத எல்லாருக்கும் சமமானவங்க. பிறப்பில் நம்ம சிறுமை பெருமை எதுவுமே நம்ம நினைக்கக்கூடாது, எல்லாரும் ஒன்று தான். இந்த பாட்டு என் மனசு அப்படியே ரணமாக்கக்கூடிய ஒரு வரிகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, உண்ணும் உணவும் நீரும் தினம் நீ தந்த இறைவா, தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வமின்றி யாரும் இல்லை, மனித உள்ளமே ஒரு கருணை இல்லம். எத்தனையோ மனுஷங்க இருக்காங்க. நமக்கு சாப்பிட்றது தண்ணி குடிக்கிறது இதெல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பரிசு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது இல்லாமல் தாய் தகப்பன் இல்லாமல் தெய்வமே கதின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு இந்த வழிகள் ரொம்ப பிடிக்கும். இந்த பாடல் மனதை அப்படியே வலிக்கக்கூடிய ஒரு பாடல். சிலர் சொல்லுவாங்க, சிலருக்கு இந்த பாட்டோட வரிகள் புரியும், சிலருக்கு இந்த பாட்டோட வரிகள் புரியாது. குழந்தைங்கள குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட வலிகள் இருக்குது பாருங்கள், அது எவ்வளோ பெரிய கஷ்டம். ஊருக்கு ஒரு வானம் இல்லை, ஊருக்கு ஊர் ஒரு வானம் இல்லை, இறைவா உன் படைப்பில் ஆளுக்கு ஒரு ஜாதியும் இல்லை. அதுபோல் உயிர் பிறப்பில் பாருங்கள், எவ்வேற்பட்ட ஒரே வானம், ஒரே இறைவன். ஏன் இந்த மனுஷங்க ஜாதிங்கிற ஒரு போர்வையில் மக்களை கோர்த்து திசை திருப்புறாங்க? என்னை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் இதுதான். எல்லாரும் உறவுகள் தான். இந்த பாடலை கேட்கும்போது தன்னை அறியாமல் என்னோடய உடலில் ஒரு புல்லரிப்போடு கண்களில் கண்ணீர் மட்டும்தான் வரும். அப்பேற்பட்ட ஒரு ரணமான ஒரு பாடல். இந்த பாட்டை எல்லோரும் கேட்டு நீங்கள் கலங்குறீங்க, ஆனால் கலங்கக்கூடாது. நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இந்த ஒரு லைஃப்பை, இந்த லைஃப்பை நமக்கு கொடுத்ததுக்கு. எவ்வளோ ஒரு அழகான லைஃபு, வாழ்க்கையில் இயற்கையை எவ்வளோ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம இல்லாதவங்களுக்கு நம்ம தான் உதவி செய்யணும், யாரும் உதவி செய்ய மாட்டாங்க.
எவ்வளோ எவ்வளவோ ஆசிரமங்கள் இருக்குது. இந்த பாடலில் யாரும் இல்லாதவங்களுக்கு தான் அதோட வலிகள் புரியும். கடவுள் உள்ளமே ஒரு கருணையுள்ளம். நமக்கு கருணை காட்டுறது அந்த கடவுள் மட்டும்தான். நம்ம கடவுளே சரணடைவோம். அடைக்கலம் கொடுத்தது அந்த தந்தையை நம்ம தெய்வமாக கருதுவோம். கண்டிப்பாக இந்த பாட்டில் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கோங்க. ஒரு ஆறுதல், எல்லாருக்கும் ஒரு மன ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல். இதில் உள்ள வரி, இந்த இசை காலத்தால் வெல்ல முடியாத ஒரு சொர்க்கம். தயவு செஞ்சு நம்மளால் முயன்றதை அடுத்தவங்களுக்கு செய்வோம். அவ்வளோதான் நான் சொல்லணும், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பாருங்கள்.